இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
தஞ்சாவூர்லேருந்து அருள்மலர் என்பவங்க எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் காலையில் எட்டே மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையில் சந்தோஷமாக இருங்க நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வருகிறேன். எலிசபெத் அம்மா ஜெபிக்கும் போது நானும் சேர்ந்து ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அதனால என் பிள்ளைகள் பல பிரச்சனை இருந்துச்சு. அடிக்கடி சிக்காயிருவாங்க, அவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, வேலை இல்லை, திருமணம் நடக்கலை, பல ப்ராப்ளம் இருந்துச்சு. ஆனால் இது எல்லாவற்றையும் கர்த்தர் விடுதலை தந்து என் பிள்ளைகளை கர்த்தர் கீழாக்காம மேலாக்கி வாளாக்காம தலையாக்காம தலையாக வைத்திருக்கிறார். திருமணமும் முடிஞ்சது, வேலையும் கிடைச்சது, பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நான் பார்த்துட்டேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவார் என்று சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்களை தெய்வ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை எட்டேகால் மணிக்கு நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி நம்பிக்கை டிவியில் ஒளிபரப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அநேகர் பார்க்குறீங்க, அநேகர் எங்களுக்கு புரோஜனமாக இருந்துச்சு. நீங்கள் ஜெபிக்கும் போது நாங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணோம். கர்த்தர் இந்த காரியத்தை எங்களுக்கு செய்தார்னு அநேகர் சாட்சி சொல்கிறீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு ஞாயிறும் மாலை ஏழரை மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருக்க நிகழ்ச்சியும், ஒவ்வொரு வேலனும் இரவு எட்டு மணிக்கு ஜாய் டிவி யூடியூப்பில் துதியாராதனை ஜபமும், ஒன்றாம் தேதி தோறும் யூடியூப்பில் மாலை ஏழு மணிக்கு வாக்குத்தத்த துதியாராதனை ஜபம் நடக்கிறது. ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூட பத்திரிகையை வெளியிடுகிறோம். அது மாத்திரமல்ல, ஜூலை ஒன்றுல இருந்து ஆகஸ்ட் இருபத்தொம்போது முடிய ஞாயிற்றுக்கிழமை தவிர ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த கீழே கொடுக்கப்பட்ட அட்ரஸில் மதுரையில் இடிந்து போன அலங்கத்தை கட்டும் ஜெபம் நடத்துகிறோம். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் இடிந்து போய் இருக்குதோ, ஊழியத்திலையா இருக்கலாம், கர்த்தரை திரும்ப கட்டுவார். ஐம்பத்தி ரெண்டு நாள் உபவாசத்தில் நிச்சயம் கட்டுவார். நெகேமியா ஐம்பத்தி ரெண்டு நாளில் இடிந்து போன அலங்கத்தை கட்டி பிரதிஷ்டை பண்ணினான். நம்ம வாழ்க்கையிலையும் சரி, ஊழியத்திலும் சரி, கையீடு வேலையிலும் சரி, நம்ம பிள்ளை வாழ்க்கையிலையும் சரி, எதெல்லாம் இடிஞ்சு போய் கிடக்கோ அதை நிச்சயம் கட்டுவார். இதுக்கு நீங்கள் முடிந்தவங்க வந்து கலந்து கொள்ளலாம். அல்லதுன்னா நீங்கள் ஜெப குறிப்பை என்ன செய்யலாம், ஃபோன் மூலமாக தெரிவிங்கள், உங்களுக்காக ஜெபிக்கப்படும். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிற ஆவியானவர் இறங்குவீராக. தேவ பிரசன்னம் மூடட்டும், கர்த்தருடைய கரம் அமரட்டும். ரிகா தாகா ரியா சேபா தீகாராபா. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுத நசனா இயேசுநாமத்துல வாக்கியம் போட்டோம். இந்த தேவ செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நூறு பர்சன்ட் ஆண்டவரே பலன் தருவதாக.
ஆண்டவரே ரிஹாதா காலாலாவாரவ லீதியா உள்ள திறக்கப்பட்டது போல ஒவ்வொரு உள்ளம் திறக்கப்படுவதாக. நேத்தா ராகா தீகா பாபா கடந்ததை நினைச்சு கலங்குற மகனே மகளே, கர்த்தர் உனக்கு புதிய காரியத்தை செய்வேன்னு சொல்லுகிறார். கடந்ததை நினைச்சு கலங்காத, பூர்வமானவையில சிந்திக்காத என்று சொல்லுகிறார். ஒரு கே தீகா ரவசே ஒரு யௌதகலபரவ திருமண தடையை கர்த்தர் உடைக்கிறார். கைகூடி வர்ற மாதிரி இருக்கிறது அப்படியே ஆஃப் ஆயிருது. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல நான் ஓ யோசேப்புக்கு மரியாள் நியமிக்கப்பட்டிருக்கையில் அந்த வசனத்தின்படி நிச்சயார்த்தம் நித்தியாச்ச நித்தியார்த்தம் நிச்சயார்த்தம் நடக்கும்படி செய்வேன். அல்லேலூயா. திருமணம் கிறிஸ்துமஸுக்குள்ள நடக்கும் என்று சொல்லுவதற்காக நன்றி. தேவ பிரசன்னம் மூடட்டும். அல்லேலூயா. ராகா தாகா லாபா வீடு அறகுறைய கட்டினானே இங்கே நிற்கிது. இந்த வருஷமாவது கட்டி அதை பிரஷ்ட பண்ணப்படணும்னு நினைக்கிறீங்க. கர்த்தர் உங்க இருதயத்தின் வாஞ்சையை நிறைவேற்றுவேன்னு சொல்லுகிறார். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த நாளையும் கூட செய்தியுடைய தலைப்பு தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் என்பதை குறித்து தியானிக்க போறோம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வருகிற பலன் என்னென்ன என்பதை பார்க்க போறோம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் என்னென்ன? மூன்று வருகிறது. முதலாவது ஐஸ்வர்யம், அடுத்து மகிமை, மூன்றாவது ஜீவன். இந்த மூன்றையும் கொஞ்ச நேரம் பார்த்து என்ன செய்ய போறோம், தியானிக்க போறோம். தாழ்மைப்படணும். கர்த்தருக்கு முன்பாக மேட்டிமை இருக்கக்கூடாது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கு என்ன செய்யறாரா, கிருபை தருகிறார். ஒன்று நாளாகமம் ஏழு பதினாலு சொல்லுகிறது, என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பி என் முகத்தை நோக்கி பார்க்கும்போது நான் என்ன செய்வேன், அவர்கள் தேசத்துக்கே சேமத்தை தருவேன். உங்க சரீரத்துக்கு சேமம் உண்டாகும், சுகம் உண்டாகும், உங்களுக்கு நல்ல சுகவாழ்வு துளிர்க்கும். இன்னைக்கு அநேகருடைய ஜெபங்களுக்கு பதில் வராம காரணம் தாழ்த்தாதுதான். வேற்றுமையான ஜெபம். அந்த ஆயக்காரனை போல தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க, நிச்சயம் உங்க உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கண்டிப்பாக வரும். சேமம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும், தொழிலில் ஆரோக்கியம் உண்டாகும், கையீடு வேலையில சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. வீட்டுல ஒரு சமாதானம் உண்டாகும், சேமம் உண்டாகும். அதே போல நீதிமொழி மூணு இருபத்தொன்னு, தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை, கிருபை ஜீவனை பார்க்கிலும் அந்த கிருபை மேலான கிருபையை தருகிறார். அதே போல நீதிமொழி பதினஞ்சு முப்பத்தி மூணு, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. பார்த்தீங்களா, நம்ம மேன்மை அடைய விரும்புகிறார். அது எப்படிப்பட்ட மேன்மை என்று பார்த்தால் உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, பூமியில ஜகல ஜாதிகளுக்கு பார்க்கிலும் உன்னை நான் என்ன செய்வேன், மேன்மையாக வைப்பேன். இவ்வளவு பெரிய பாக்கியம். நம்ம மட்டும் ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்திட்டோன்னு வைங்களே, எல்லாருக்கும் முன்பாக கொஞ்சம் மனத்தாழ்மையா நடந்துக்கிடுவோம். மேட்டிமை வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியணும். நிறைய பேர் கொஞ்சம் பரிசுத்தாய்ப்பட்டுட்டாங்கன்னா நல்லா பைபிள் படிச்சு ஏதாவது அவங்க மூலம் அற்புதம் நடந்துருச்சுன்னா அவங்கள கையில பிடிக்க முடியல. அது ஆவிக்குரிய பெருமை. அப்படிலாம் இருக்கக்கூடாது. தேவன் எதிர்த்து நிற்பார். தாழ்த்த வேண்டும். நாம் சிறுக வேண்டும், அவர் என்ன செய்ய வேண்டும்? பெருக வேண்டும். அந்த யோவான் ஸ்நானன் சொன்னது நம்ம இருதயத்துல பதிய வேண்டும். சரி, அடுத்து மரண பரியந்த நம்மை தாழ்த்த வேண்டும். பிலிப்பியர் ரெண்டு எட்டு சொல்லுகிறது, இயேசு மரண பரியந்த தாழ்த்தினார். நீங்களால் அப்படி தாழ்த்தும் போதுதான் என்ன செய்ய முடியும்? அப்படியே கிருபை அளவெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, ஐஸ்வர்யத்தை மகிமைய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். சரி, அடுத்து ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் இப்போது அறிந்திருக்கிறேன். அது காரணம் என்ன? ஒரே பேரான குமாரனை ஈசாக்க ஆண்டவர் பலி செலுத்த சொல்லும் போது அவர் ஒரே குமாரனை விட இயேசு அதிகமாய் நேசித்ததுக்கு அடையாளமாக பலி செலுத்த போனார் இல்லையா? மோரியா மலைக்கு போகிறார். மூணு நாள் கழிச்சு அந்த மலையை கண்டுபிடிக்கிறார். விசுவாசமா பேசுறாரு. கர்த்தர் தமது தகன பலிக்கு உண்டான ஆட்டை பார்த்து கொள்வார், பார்த்து கொள்வார். மகன் கேட்கிறாரு, அப்பா கத்தி இருக்கு, கட்டை இருக்கு, எல்லாம் இருக்கு, தீப்பந்தம் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனால் ஆடு எங்க? பாருங்க, அவர் என்னமா பேசுறாரு. கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தருக்கு பயப்படுறவங்க கர்த்தர் பார்த்து கொள்வார். நாளை தினத்தை குறித்து கவலைப்படவே மாட்டாங்க. கவலை மனிதனுடைய இருதயத்தை ஒடுக்கும். நீங்க ஒன்று கவலைப்படாதீங்க. பிலிப்பியர் நாலு ஆறின்படியாக ஒன்று கவலைப்படாம நம்ம விண்ணப்பங்களை சோத்திரத்தோட ஆண்டவருக்கு முன்பாக தெரியப்படுத்திட்டு அமைதியா இருக்கணும். அப்போ வந்து இருதயம் சமாதானமா இருக்கும். ஆண்டவர் ஒரு வாக்கு தத்தம் கொடுத்துட்டாருன்னா அதை நிறைவேற்றாம போகவே மாட்டார். கண்டிப்பா கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு ஜெபிக்கிறவர்களுக்கு வாக்கு தத்தம் கொடுக்காம இருக்கவே மாட்டார். வேதத்தை கேளாதவுடைய ஜெபம் அருவருப்பு. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு வேதத்துக்கு மாறா கேட்கிறதா என்ன செய்யல, கிடைக்கல. வேத வசனத்துப்படி கேளுங்க, நிச்சயம் செய்வார். வேத வசனம் நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளாகிய பிள்ளைகளுக்கும் கர்த்தராகிய தேவன் தூரத்திலிருந்து வருகிற யாவருக்குரியதான் அந்த வேத வசன வாக்கு தத்தம். சரி, இங்க ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்ததுனால நல்லா நாளுக்கு நாள் அவர் பெருகினார். அவர் சந்ததி பெருகினது. ஆவிக்குரிய லைஃப்லையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, மாச பிரகாரமான சந்ததி சரி பெருகினது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு பயப்படுற சிறியோரும் பெரியோரை அவர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். நூத்தி பதினஞ்சு சங்கீதம் பதிமூணு இப்படி சொல்லுகிறது. அதே போல அவர் யெகோவா நிசி கொடியேற்றுவார். நீங்க கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா உங்களுக்கு கொடி, ஜெயக்கொடி, வெற்றி கொடி ஏற்றுவார். நீங்க எங்கே தோத்து போவதில்லை. இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் தோத்து போவதே இல்லை. அவர் அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார். யுத்தத்துல ஜெயம் தருவார். வாழ்க்கை என்பது போராட்டம் தான். எத்தனையோ யுத்தங்கள் வரும், ஆனா அதெல்லாம் ஜெயத்தை தருகிறவரா இருக்கிறார். சங்கீதம் இருபத்தஞ்சு பன்னெண்டு சொல்லுகிறது, அவருக்கு பயந்தவர்களுக்கு தமது வழி என்ன செய்வாராம்? போதிப்பாராம். பார்த்தீங்களா? அவருக்கு பயப்படணும், நம்மளை தாழ்த்தணும் அவருக்கு முன்பாக. அப்பதான் ஐஸ்வர்யம் வரும், மகிமை வரும், ஜீவன் வரும், நித்திய ஜீவன் வரும் நமக்குள்ள. அதே போல அந்த ஐஸ்வர்யம் எப்படிப்பட்டதுன்னா வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம்.
நீதிமொழி பத்து இருபத்தி ரெண்டு சொல்லுது. அங்க நம்ம பார்க்க கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தர, அதோடு வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம். உலகத்தாருக்கு எவ்வளவோ பணம் இருக்கு, ஆனா தூக்கம் வராது. எத்தனையோ வீடு வாங்கி வச்சிருப்பாங்க, ஒரு வீட்டுல கூட குடியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க நிம்மதியா இருக்க முடியாது. அவங்க பிள்ளை சரியில்லை, சந்தேகம், விபச்சார, வேசித்தனம், மது மாது மங்க, பாருங்க இது நிறைந்ததா இருக்குது. ஆனா கர்த்தருக்கு பயந்து நம்ம தாழ்மையா இருக்கும்போது நமக்கு கர்த்தர் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அது வேதனை இல்லாத ஐஸ்வர்யம். அதே அந்த ஐஸ்வர்யம் ஆதி ஆபிரகாமுக்கு கிடைச்சது, ஈசாக்கு கிடைத்தது, யோசேப்பு கிடைச்சது, யாக்கோபுக்கு கிடைச்சது, நமக்கும் கிடைக்கும். அங்க ஆதியாகமம் பதினாலு இருபத்தி ரெண்டுல அதுக்கு ஆபிரகாம் சோதோம் ராஜாவை பார்த்து அவர் சொல்றாரு, ஆபிரகாமை ஐஸ்வர்யன் ஆக்கிறேன் என்று நீ சொல்லாதபடிக்கு உன் சிரட்டை கூட வேண்டாங்கிறாரு. உனக்குரியதை எதுவும் வேண்டாம், பாதரட்ச வாறு கூட வேண்டாம். ஏன்னா அவர் அவர் கேட்கிறார், சோதோம் ராஜா ஜனங்களெல்லாம் தாரும். ஏன்னா கடற்கரை தன தன்னிலையான ஜனத்தொகையினால் ஆண்டவர் நிரப்புறாரு. உன் ஜனங்களாம் எனக்கு கொடு, பணமெல்லாம் நான் தாரேங்கிறாரு. இல்லை, ஏன்னா பலசாலிகளா இருந்தார்கள், யுத்தத்துல ஜெயம் பெற்ற ஜனங்களா இருந்தார்கள். ஆபிரகாமுடைய இருந்தவர்கள் விசுவாசிகள். அலே லோயா, அலே லோயா. அவர் ராஜாக்கள் எல்லாம் வென்றாரு, கொள்ளையிட்ட எல்லா பொருளையும் ஆண்டவருக்கு தசமாக கொடுத்தான்னு பார்க்குற ஆபிரகாம். கர்த்தர் நல்லவர். ஆபிரகாமின் தேவன் ஈசாக்கின் தேவன் நம் தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்தான், அதனால அவனுக்கு ஐஸ்வர்யம் பெருகினது, மகிமை பெருகினது, ஜீவன் பெருகினது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூணுல அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். இந்த ஈசாக்கு அவருடைய மகன் என்ன செஞ்சாரு அங்கே? அதாவது நம்ம இப்பதான் பஞ்சம் நம்ம நினைக்க வேண்டாம். ஏன்னா வருஷம் பூரா பஞ்சம்னு ஆதியாகமத்திலிருந்தே பஞ்சம் வெளிப்படுத்துற வரை எழுதப்பட்டிருக்கு. பெரிய பஞ்சம்லாம் வரத்தான் போது, பஞ்சம், கொள்ளை நோய், யுத்தங்கள், இயற்கை சீற்றங்கள், பூகம்பங்கள், இவைகளுக்கெல்லாம் நம்ம தப்பணும். ஏன்னா ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இதை பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, ஈசாக்கு காலத்துல பஞ்சம் வந்தது. அவன் எகிப்துக்கு புறப்படுகிறார், அங்க செழிப்பா இருக்குன்னு. ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ இந்த நாட்டிலே இரு, இந்த நாட்டிலே நீ என்ன செய், இரு, கேராரிலே இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். அந்த தேசத்துல விதை விதைக்கிறான். கர்த்தர் அவன் ஆசீர்வதித்தவனெல்லாம் ஐஸ்வர்யவனா மாறிட்டான், நூறு மடங்கு பெருகிட்டான். நீங்கள் நான் இப்போது இருப்பதை பார்க்கல ஆயிரம் மடங்கு ஐஸ்வர்யம் பெருகுவது தேவ சித்தம். நமக்கு ஐஸ்வர்யம் கிடைப்பது தேவ சித்தம். அதுக்கு ஆபிரகாம் போல பயப்பட வேண்டும். அடுத்தபடியாக கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவர் இருக்க சொன்ன இடத்துல நம்ம இருக்க வேண்டும். ஏனெனில் ரோமர் பத்து பன்னெண்டுல அவரை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சமணரா இருக்கிறாருங்க. அடுத்து மகிமை, அந்த மகிமை விசுவாசத்தினால் வருகிற மகிமை. யோவான் பதினொன்று நாற்பதுல அதை நீங்க படிச்சு பார்த்துக்கலாம். அதே போல அதாவது விசுவாச தேவ மகிமையை காண்பாய். அப்புறம் ஆவிக்குரிய காரியங்களை ஆழமா நீச்சல் ஆழத்துக்குள்ள போகும்போது அவருடைய மகிமையை பார்க்க முடியும். அங்க லூக்கா ஒன்பது முப்பது சொல்லுகிறது, அங்கே பேதுரு, யோவான், யாக்கோபை கூட்டிட்டு கர்த்தர் ஒரு மலைக்கு போகிறார். அங்கே மறுரூபமாகிறார்கள். அங்கே எலியா, எலிசா, மோசேயை பார்க்கிறான். அதுதான் உன்னத அனுபவம். அந்த உன்னத அனுபவத்துல ஆவிக்குரிய தேவனுடைய மகிமை பார்க்க முடியும், தேவனை சந்திக்க முடியும். அவர் மகிமையில வல்லமை உடையவர். அவருடைய மகிமைக்கு அளவே இல்லை. அவருடைய நம்ம முகம் மறுரூபமாகணுமா? ரிக்கா சபலப ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரசன்னமா இருக்கணுமா? அநேகருக்கு புரோஜனமா இருக்கணுமா? அவருடைய மகிமையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபத்தின் மூலம், ஆவி தேவ ஆவின் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜீவனுமாம் மத்தேயு ஏழு பதினாலு, ஜீவனுக்கு போகிற வாசல் வழி ஒடுக்கமா இருக்கும், நெருக்கமா இருக்கும். அந்த வழியை நம்ம கண்டுபிடிக்க நிறைய பாடுகள் போராட்டங்கள் வரும். அப்பதான் நித்திய ஜீவனை பெற முடியும். நல்லா தெரிஞ்சுக்க, பாடுகள் அதிகரிக்குதா உங்களுக்கு? அவமானமா? அஹ் உங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வருதா? நீங்க தான் நித்திய ஜீவனு, நித்திய ஜீவனுக்குரியவர்கள். அப்போஸ்தலர் பதிமூணு நாற்பத்தெட்டு சொல்லுகிறது, நித்திய ஜீவனுக்குரியவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கடைசி வரை நிலை நிற்பவர்கள் தான் நித்திய ஜீவனை பெற முடியும். அந்த நித்திய ஜீவன் என்றென்றைக்கு அவரோடு கொடுக்கிற ஒரு வாழ்வு. இம்மையில நம்மோடு இருப்பார் நித்திய ஜீவனாகிய இயேசு. மறுமையில அவரோடு கூட முகமுமா என்ன செய்ய முடியும்? நம்ம ஜீவனுக்குள்ள இருக்க முடியும். ஏன்னா அந்த ஜீவன் கிறிஸ்துக்குள்ள மறைந்திருக்கிறது. தலையை தாழ்த்தி ஜெபம். ரீகா தாகாராபாஷே. ஆண்டவரே, தாழ்மைக்கு கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வருகிற பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமான். இந்த மூன்றையும் இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளணும். எப்போது கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தணும். உமக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் பயந்து நடக்கணும். அலை லோயா ராகா தீகாராபாஷே. அதனால ஜீவனும் மகிமையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் சந்ததி சந்ததியா பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தை பிதாவே.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.